ராம் சீர்தல்லை கார் ஒளியா சென்னல் வெள்ளநாடு இதில் சேர்ந்திருக்க மதனை மக்கள் ஒற்றுமையை வாழ்வார்.
ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே சீர்தல்லைக்க கார் ஒளியா சென்னல் வளநாடா இதில் சேர்ந்திருக்க மதனி மக்கள் ஒற்றுமையை வாழ்வார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே மாடி கட்டி போரடிக்க மாளாத சென்னல் என்று யானை கட்டி போரடிக்க அழகான தென்மதுரை.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே தென்மதுரை ஆளுகின்றார் தென்னல் முடி வேந்தன் அவர் தென்னல் முடி வேந்தன் அவர் சீரான பாண்டியர் யார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே ஆறாயிரம் பாண்டியர்க்கு அனுமவள் பெண்ணேவாள் அல்லி என்றும் பெண் பிறந்தால் அன்புடனே வாழ்ந்திருந்தாள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே ஒன்றிரண்டே வயது தன்னேல் ஓலமிட்டு விளையாடி ஐந்தாறே வயது தன்னேல் அர்ந்தமிழ் கற்றுணர்ந்தாள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே ஆறேழாம் வயது தன்னேல் ஆண்டவன் கிருபையாலே ஆண்டவன் கிருபையாலே அரசு பட்டம் தான் புரிந்தாள்.
உடே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே கட்டி பிடி மன்னரெல்லாம் கைதொழு சென்றிடவே கப்பங்கள் கட்டி எல்லாம் கணியமுடன் வாழ்ந்திருந்தாள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
அடாடா கனமதுரை அல்லி அவள் கண்டு குமியாடு நம்ம கண்ணி அல்லி வேறு சொன்னால் நின்று குமியாடு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
யானாரே அறியாதோ அல்லியொரு மாதரசை அர்ஜுனரை மாலையிட்டு அன்புடனே வாழ்ந்திருந்தாள்.
ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா. தாந்தை ரத்தித்தோம் தகதியதும் தாதா தைய தையத்தோம் தை.
இல்லைங்களா? எங்க வச்சாலும் பிரயோஜனம் இல்லைங்க.
அந்த இந்த சுகர் பாட்டுக்கு வர ஆட்டம் இது.
சுகர் பாட்டு.
தாம் செய்யார் தன்னானே.